Good மார்னிங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நடந்துகிட்ருக்க கார்த்திகை மாதம். ஸோ நம்ம கார்த்திகை தீபம் வீட்டில் எல்லாருமே ஏற்றுவோம். கார்த்திகை மாதம் ஃபுல்லாகவே நம்ம வந்து அகல் விளக்கு ஏற்றி நம்ம வந்து வழிபடுவோம். டெய்லியுமே எல்லார் வீட்டு வாசல்லையுமே அகல் விளக்கு வந்து நம்ம ஏற்றி வச்சு நம்ம கொண்டாடுவோம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு நல்ல இது ஒரு ஃபங்க்ஷனாக நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம அகல் விளக்கு ஏற்றுவதால் கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆலயங்களிலும் சரி, வீடுகளிலும் சரி, வழிபாடுகளிலே அகல் விளக்கு தான் முக்கியத்துவம். அகல் விளக்கை இந்த திசையில் ஏற்றுவதால் கடன் சுமை மற்றும் கஷ்டங்கள் அதிகரிக்குமாம். எந்தெந்த திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் என்னென்ன பயன்கள் கிடைக்கும் என்பது குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். கோவில்களில் மட்டுமின்றி வீடுகளிலும் அகல் விளக்கு ஏற்றி கடவுளை தொழுது வணங்கும் பழக்கம் வழக்கத்தில் இருந்து வருகிறது. விழா காலங்களில் முக்கிய பூஜை நாட்கள் என்று இல்லாமல் தினமும் அகல் விளக்கு ஏற்றும் பழக்கத்தை பல வீடுகளில் காண முடியும். ஆனால் அகல் விளக்கை எந்த திசையில் ஏற்றினால் என்னென்ன நன்மை என்று யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. அதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். கிழக்கு திசை. அகல் விளக்கை கிழக்கு திசையில் ஏற்றினால் உங்களை பின்தொடரும் துன்பங்கள் நீங்கும், சமூகத்தில் நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேற்கு திசை. மேற்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் உறவுகளின் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும், வீட்டில் உள்ள கடன் தொல்லைகள் விலகும். அடுத்ததாக வடக்கு திசை. வடக்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் வீட்டில் மங்களகரமான செயல்கள் நடக்கும், செல்வம் பெருகும், மகிழ்ச்சி நிறையும். தெற்கு திசை. தெற்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் எதிர்பாராத தொல்லைகள், கடன் சுமை மற்றும் எதிர்மறை தாக்கங்கள் வீட்டில் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. எனவே தெற்கு திசையை நோக்கி அகல் விளக்கை ஏற்றுவதை தவிர்க்கவும். பஞ்சுத்திரி. பஞ்சுத்திரி பயன்படுத்தி விளக்கு ஏற்றுவதால் வாழ்க்கையில் சுபம் கூடும். தாமரை தண்டு திரி. தாமரை தண்டு திரி பயன்படுத்தி விளக்கு ஏற்றினால் முன்பிறவி பாவங்கள் அகலும், செல்வம் பெருகும். வாழைத்தண்டு திரி. வாழைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கு ஏற்றினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெள்ளருக்கு பட்டை திரி. வெள்ளருக்கு பட்டை திரி பயன்படுத்தி விளக்கு ஏற்றினால் செய்வினை விலகும், ஆயுள் அதிகரிக்கும். இன்றைக்கி நாம் ரொம்பவே சூப்பராக விளக்கு ஏற்றுற திசையோட பயன்களை பற்றி பார்த்தோம். எந்த திரியை வச்சு ஏற்றுனா என்ன நன்மைகள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதை இனிமேல் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையோ அதுக்கேற்ற மாதிரி விளக்கை அந்த திசையில் ஏற்றி வச்சு வழிபடுங்க. நமக்கு கூடிய சீக்கிரம் நல்லது நடக்கும்னு நம்புவோம். This video sponsored by Buymote shopping app. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you.